நரகம் அதிபயங்கரமானது, மறுமையுடைய விசாரணை அதிபயங்கரமானது. இவையெல்லாம் நடந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலே சிலர்களுக்கு அல்லாஹ் ஷஃபாஅத்து கொடுப்பான். ரசூலுல்லாவை பார்த்து சொல்லுவான், இர்ஃபா ரஅஸக யா முஹம்மத், முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பார்த்து உங்க தலையை தூக்குங்க முஹம்மத். அவ்வளவு நேரமாக சஜிதாவில் இருந்த ரசூலுல்லாஹ் அல்லாஹ்வுக்கு பயந்து மக்காம மஹ்மூதால சஜிதாவில் இருந்த ரசூலுல்லாவை பேரை ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, என் பேரை அல்லாஹ் சொல்லுவான், முஹம்மத் தலையை தூக்குங்க என்பான். அந்த சபையிலே அவ்வளவு பேருக்கு மத்தியில ஹாத்தமுல் அன்பியாவுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கப்படுகிறது, ஷஃபாஅத்துக்குரிய வாய்ப்பு. ஹாத்தமுல் அன்பியா ரஹ்மத்துல் ஆலமீன், அல்லாஹ்வுடைய பாசத்தை அல்லாஹ் கொப்பளிக்கிறான், இரக்கத்தை காட்டுகிறான். எப்படி அல்லாஹ் காட்ட போறான்? தலையை தூக்குங்க முஹம்மத், என்ன வேணும் என்ன வேணும் அல்லாஹ் கேட்கிறான், ரஹ்மான் கேட்கிறான். இந்த பூமியில் இருக்கிற நேரமே வானலோகத்திலே கொண்டு வந்து மலக்குமார்களோ எந்த மனிதனும் போகாத ஒரு இடத்திலே சித்ரத்துல் முன்தஹாவிலே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அங்க வரைக்கும் கூட்டிட்டு போய் சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ் இதுதான் பவுண்டரி, இதுக்கு மேல யாரும் போனதும் இல்லை, எனக்கும் அனுமதி இல்லை, யாரும் போனதும் இல்லை, அதுக்கு மேல உங்களை மட்டுமே அல்லாஹ் கூப்பிடுகிறான், நீங்க போங்க யா ரசூலல்லாஹ். மிஅராஜில் ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க, இதுக்கு மேலயா? அதுக்கு மேல யாரும் போனது இல்லை, அல்லாஹ் உங்களை மட்டும் தனியே கூப்பிடுறான் யா ரசூலல்லாஹ். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவருக்கும் போக முடியாத ஒரு இடம். அல்லாஹ்வுடைய தூதர் மேல போன காட்சி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க. கேட்டாங்க ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, யா ரசூலல்லாஹ் நீங்க மேல போனீங்களே, அல்லாஹ்வை பார்த்தீங்களா யா ரசூலல்லாஹ்? அல்லாஹ்வை பார்த்தீங்களா யா ரசூலல்லாஹ்? அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, இல்லை ஆயிஷா, அல்லாஹ் என்னோட பேசினான், அவனை நான் பார்க்கவில்லை, அவனோடு நான் அவனை பார்க்கவில்லை என்றார்கள். கிட்ட கூப்பிட்ட ரப்பு இந்த கண்ணால் அல்லாஹ்வை இப்பொழுது பார்க்க இயலாது. ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், இந்த பூர்ண சந்திரனை காட்டி சஹாபாக்களுக்கு சொன்னார்கள், இதை எப்படி நீங்கள் பார்க்கிறீர்கள்? வல்லாஹி உங்க ரப்பை நீங்கள் இப்படியே பார்ப்பீர்கள் என்றாங்க. தெளிவா பார்ப்பீர்கள், அந்த கண்ணை மறுமையில் அல்லாஹ் தருவான் என்றார்கள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அவ்வளவு கிட்ட போனார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த நேசமும் பாசமும் அல்லாஹ்வுக்கு அல்லாஹ் கிஃப்ட கொடுத்தான், என்னோட பேசுறதுக்குரிய தொழுகை, அந்த தொழுகையோட தான் ரசூலுல்லாஹ் இந்த பூமிக்கு வந்தார்கள். அப்படி என்றால் மறுமையிலும் அல்லாஹ் இன்னொரு கிஃப்டை கொடுக்க போகிறான். அல்லாஹ் தனியா பேசுறான், உங்களுக்கு என்ன வேணும் என்று கேட்பான். பெருமானார் எழும்பி சொல்லுவார்கள், ரப்பே உம்மத்தி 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 என்று உம்மத்தி யார அல்லாஹ், என்ன உம்மத், அவர்களுக்கு ஜன்னாவை கொடுத்துறியா அல்லாஹ், அவர்களுக்கு ஜன்னாவை கொடுத்துறியா அல்லாஹ். அல்லாஹ் சில பேருக்கு ஷஃபாஅத்தை கொடுத்து அள்ளி ஜன்னாவுக்கு கொடுப்பான். ரசூலுல்லாஹ்வுடைய ஷஃபாஅத். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, புரிந்து கொள்ளுங்கள், பெருமாவுடைய நேசத்தை பாருங்கள். அதிகமானவர்கள் ஜன்னாவுக்கு போற நபியுடைய உம்மத் நாங்கள் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே. அப்படி என்றால் இதெல்லாம் நடந்துவிட்டு ஜன்னாவுக்குள் சில அடியார்கள் நுழைந்து விடுவார்கள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இப்பதான் அந்த சந்தோஷமான செய்தியை நான் சொல்லிவிட்டு நான் முடிக்கிறேன். அதாவது நரகமும் அது சம்பந்தமாக நான் பேசவில்லை. மறுமை என்பது இன்னும் பயங்கரமானது, இன்னும் படித்து பாருங்கள், ஏராளமான செய்திகள் இருக்கிறது. என்றாலும் இறுதியாக ஒரு விஷயத்தை சொல்கிறேன்.
ஜன்னாவுக்குள் நுழைந்ததுக்கு பிறகு சந்தோஷமாக அமர்கலமாக அவர்களுக்கு ஒதுக்கப்பட்ட இடங்களில் அவர் அவர்கள் அங்கே வாழுவார்கள். அந்த நேரத்தில் திடீரென்று அசரீதியான ஒரு சத்தம் கேட்கும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சலாம் சொல்லுவான். அப்பொழுதுதான் மூமின்கள் பார்ப்பார்கள். அல்லாஹ் தன்னுடைய கெண்டையை காட்டுவான். மூமின்கள் அசந்து பார்ப்பார்கள். மெல்ல மெல்ல அல்லாஹ் தன்னை காட்சிப்படுத்த ஆரம்பிப்பான். அந்த கண்களால் அதை பார்க்கிற நேரம், இன்னல்லாஹ ஜமீல் ஓ யுஹிப்பு ஜமால், அல்லாஹ் அழகானவன், அல்லாஹ் அழகானவன், அழகை விரும்புகிறான். இந்த உலகத்திலே ஒரு ஆண் மகன் ஒரு பெண்ணை கண்டு தன் வாழ்க்கையே பறிகொடுத்து என் காதலி என்று ஓடுகிறான். இவளை மாறி யாருமே இல்லை என்று ஓடுறான். என்ன என் கண்ணுக்கு அவதான் அழகன்றான், அவளுக்கு இவ அழகு. இந்த உலகத்தில் ஒரு காட்சியை பார்த்து விட்டு இந்த இயற்கையை பார்த்து இவ்வளவு அழகு என்று துடிக்கிறார்கள். அல்லாஹ்வை பார்த்தால் கண்களை எடுக்க முடியாமல் இருக்கு. லிஸ்ஸாயிமி ஃபர்ஹத்தான், நோம்பாளிகளுக்கு ரெண்டு சந்தோஷம் என்றார்கள். ஒன்று, காத்து கொண்டு இருந்தே அந்த நோன்பு துறக்கிற நேரம் வயிறு சந்தோஷப்பட்டு நாவு சந்தோஷப்படுமே. ஒரு நோம்பாளிக்கு இன்னொரு சந்தோஷம், அவ்வளவு நாளா காத்து கொண்டிருந்தது தன் ரப்பை பார்ப்பதற்கு, தன் ரப்போடு பேசுவதற்கு. அந்த நிகழ்வு நடக்கிற நேரம், ரப்பு பேசுகிற நேரம் அவ்வளவு ஆனந்தமாக இருக்கும். அடியார்களோட இப்படி நடக்கிறோம் என்றால், ரசூலுல்லாவோட பேசணும் என்று துடிக்கிறோம் என்றால், ரப்பி எங்களோட பேசுகிற நேரம் எப்படி இருக்கும்? அந்த நேரத்திலே கண்கள் ரப்பை பார்த்து கொண்டே இருக்கக்கூடிய நேரம் அல்லாஹ் மெல்ல மெல்ல தன்னை காட்சிப்படுத்துவான். அடியார்கள் கெண்டையை மெல்ல காட்டுவான். காட்சிப்படுத்தி தன்னை காட்டுகிற நேரம் அல்லாஹ்வை அவர்கள் பார்த்து கொண்டே நாம் எல்லாம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தரணும். அந்த நேரத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கேட்பான், உங்களுக்கு வேற என்ன வேணும் என்று கேட்பான். அடியார்கள் சொல்லுவார்கள், யார் ரப், இதை விட வேற என்ன என்று கேட்பார். இதை விட வேற என்ன? ரப்பை தன்னை காட்டியதுக்கு பிறகு அடியார்களுடைய அந்த ஆசை, அல்லாஹ் இதை விட ஒன்று இல்லை. ரஹ்மானோடு அவர்கள் நெருங்க ஆரம்பிப்பார்கள். அது ஜன்னாவுடைய யுகம் ஆரம்பித்து விடும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதில் ஒரு வாழ்க்கையை வைத்திருக்கிறான் என்று சொன்னால் அதில் மரணம் இல்லை, வாழ்வு மட்டும்தான் இருக்கிறது. இதை பெருமானார் மிக தெளிவாக சொல்லிவிட்டு இந்த பூமியை விட்டு போய்விட்டார்கள் என்றால் அந்த மறுமைக்காக வேண்டி, அதை சிந்திப்பதற்காக வேண்டி தான் இந்த தலைப்பு தந்தார்கள். மஹ்ஷர் மைதானத்தில் நம்முடைய நிலைமை என்ன என்ற சிந்தனை. நாம் நிறைய பிசினஸ்களோடும் நிறைய ஒரு விஷயங்களோடும் நம்முடைய, அதாவது நம்ம பிஸியா இருக்கிற நேரம் கொஞ்ச நேரம் பள்ளிவாசலுக்கு உட்கார்ந்து எங்களுடைய மனசை கொஞ்சம் மறுமையை நோக்கி பறக்க விட்டு நாம் சிந்தித்து பார்க்கிறோம். உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு நாள் வந்தார்கள். பெருமானார் மிகவுமே கஷ்டமான ஒரு காலம். இந்த ஹதீஸ் நீண்ட ஒரு ஹதீஸ். இருபத்தி ஒன்பது நாட்கள் மனைவிமார்களோட பேசாத காலம். அந்த ஹதீஸை நீங்கள் பிரட்டி பாருங்க, என்ன காரணம் என்று. ஏண்டா அவங்க கொஞ்சம் கூட கேட்டாங்க, அல்லாஹ் விரும்பல. நபிமாருடைய நபியுடைய மனைவி ஏழ்மையில் வாழ்வதை அல்லாஹ் விரும்பினான். அவர்கள் மிக பிரம்மாண்டமான லக்ஸரி லைஃபை அல்லாஹ் அவங்களுக்கு விரும்பல. அல்லாஹ் சொல்லிட்டான், இல்ல நபி என்ன கொண்டு வர்றாரு அவ்வளவுதான், அவ்வளவுதான், அதோட வாழப்படாங்க. சுபஹானல்லாஹ், அந்த வரலாறுகளை படித்த நான் அசந்து போய்விட்டேன். ஆயிஷா அம்மா ரசூலுல்லாஹ் மௌத்தா போல பதினெட்டு வயசு, பதிமூணு வயசுல எத்தனை நாள் ஈச்சப்பழத்தையும் தண்ணியும் குடிச்சிட்டு அல்ஹம்துலில்லாஹ்ண்டாங்க. ரசூலுல்லாவோட சண்டை பிடிக்கலண்டா அல்லாஹ் தேர்ந்தெடுத்த அடியார்கள். சுபஹானல்லாஹ், சுபஹானல்லாஹ். அல்லாஹ் தெரிவு செ- அந்த வயசுல எப்படி மெச்சுவர்டா நடந்திருக்கிறாங்க. சுபஹானல்லாஹ். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்ப அல்லாஹ் சொல்லிட்டாங்க, இல்லைன்னா அவங்கள விட்டுருங்க. எந்த மனைவி ரசூல்லா விட்டு போகல, ரசூல்லா விட்டு போவதை அவங்க நினைச்சும் பார்க்கல. பசியுடைய கொடுமையை அவங்களுக்கு ஏற்றுக்கொள்ளலாம், பெருமானாரை விட்டு வாழுவதை அவங்களுக்கு ஏற்றுக்கொள்ள இயலாது. நம்ம பசிச்சு இருக்கிறோம், எல்லா நாளும் நோம்பு பிடிச்சாலும் பரவாயில்ல, அல்லாஹ்வுடைய தூதரை உங்க சிரிப்பை விட்டு எங்களுக்கு தூரமாக இயலாது, உங்க அன்பை விட்டு எங்களுக்கு தூரமாக இயலாது. எல்லா பெண்களும், ஒரு பெண் ரசூல்லாவை டிவோர்ஸ் பண்ணல, ஒரு என்னுடைய எந்த தாயுமே அப்படி செய்யவில்லை. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இப்ப ரசூல்லா வீட்டுல மட்டும் இருக்கிறாங்கன்னா இருபத்தொன்பது நாள் நான் காலக்கெடு, மனைவியோட பேச வேணாம் நல்லா தடுத்துட்டாங்க. ஏன்னா அவங்க இதுக்கு போற எந்த சம்பாத்தியம் கூட்டி கேட்க கூடாது என்பதுக்கு. அந்த செய்தியை நீங்க படிச்சு பாருங்க. உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு வீட்டுக்குள்ள நுழையிறாங்க. ஏன்டா அவங்க மகளை முடிச்சு கொடுத்திருக்கிறாங்க, அதை பேசதான் நுழையிறாங்கன்னு நினைச்சீங்கடா? இல்ல, ரசூல்லா வீட்டுக்குள்ள நுழைஞ்சவர் கோவப்பட்டு, யார் ரசூலுல்லாஹ் எங்க மகளை உங்களுக்கு தந்தேன், அவ என்ன குத்தம் பண்ணினா நீங்க ஏன் அப்படி பண்ணீங்கன்னு கேட்கல. நுழைஞ்சவர் ரசூல்லாவை பார்த்துட்டு அவருக்கு எவ்வளவு ஒரு கவலை இருக்கும், என் மகளை ரசூல்லா விட்டுருவாங்களான்னு பயம் இருக்கு. ஆனா நுழைஞ்சவர் அங்கே அழ ஆரம்பிச்சார். ஒரு ஆம்பளை பப்ளிக்கா அழமாட்டாங்க, சாதாரணமா அழ வந்தாலும் மறைந்து அழுவார்கள். உமர் பின் ஹத்தாப் மாதிரி வீரமானவர்கள் அழுவார்கள் நீங்க நினைக்கிறீங்களா? நிஜமா அழுதார். அவர் கண்ணால கண்ணீர் ஓடுது. ரசூலுல்லா எலும்பி நின்றாங்க. தூங்கின ரசூலுல்லா கீழாடை மட்டும்தான் அணிஞ்சிருந்தாங்க, மேலாடை எதுவும் இல்லை. ரசூலுல்லா வெளில அந்த ஈச்சமர கயிறால் செய்யப்பட்ட கட்டில் அவங்க தூங்கினால ஒரு பக்கம் அப்படியே, இந்த பக்கம் அப்படியே ஈச்சமர கயிறு அதனுடைய அச்சு அப்படியே முகத்தில இருந்து உடம்பு வரைக்குமே பட்டிருக்கு. ரசூலுல்லா எழும்பி தன் ஆடையை சரி செய்து உட்கார்ற நேரம் உமர் பின் ஹத்தாப் தேம்பி தேம்பி அழுகிறார். ரசூலுல்லா கேட்கிறாங்க, இப்னு ஹத்தாப், ஹத்தாபோட மகனே ஏன் அழுகிறீங்க? அழாதீங்க அழாதீங்க, என்னன்னு சொல்லுங்களே, ஏன் அழுகிறீங்க? அவர் தேம்பி தேம்பி துடிச்சு அழுதுட்டு கேட்கிற, யார ரசூலல்லா, நாம கொஞ்சம் ஷாமுக்கு போய் பார்க்கிறோமே, அவங்க எத்தனையோ கனிவர்க்கங்களை வச்சு அந்த மன்னர்கள் உட்கார்ந்துட்டு சிற்றரசர்கள் அப்படி சாப்பிட்டு சாப்பிட்டு பேசுற நேரம், நீங்க தானே எங்களுடைய தலைவர், ஏன் யார சொல்ல இப்படி நீங்க வாழணும்? உங்களுக்கு அழகா வாழலாமே யார சொல்லலாம், ஏன் இந்த ஏழ்மை? அவருடைய கண்ணை கொண்டு போகிறார். கொஞ்சோண்டு தண்ணி, கோதுமை, வீட்டுல வேற எதுவுமே இல்லை. பார்த்தவர் பெருமானார் இந்த கோலத்துல பார்த்துட்டு அழ ஆரம்பிக்கிறார். ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க? உமர் கவலையா அப்படின்னா எனக்கு கொண்டாந்து தாரீங்களா? ஒரு பஞ்சனி மெத்த போட்டுருங்களேன், நான் தூங்கிட்டு போயிருவேன், எனக்கு ஒரு ஃப்ரிட்ஜை கொண்டாந்து வைங்களேன். பெருமானார் தன் தோழர்களை என்றைக்குமே பயன்படுத்தல. தாவாவும் பணத்தையும் ரசூல்லா பிரிச்சு வச்சிருந்தாங்க. அதை தாவா தன் தாவா செய்து விட்டு அந்த மக்கள்கிட்ட எந்த கூலியும் கேட்கல, எந்த பொருளாதாரத்தையும் பெருமானார் கேட்கல. உமர் பின் ஹத்தாவை பார்த்துட்டு கேட்டாங்க, உமர் அழாதீங்க, நீங்க திருப்தி அடையலையான்னு கேட்டாங்க. உங்களுக்கு திருப்தி இல்லையான்னு கேட்டாங்க. எதுல திருப்தி இல்லை? லனல் ஆஹிரா வலஹுமு துனியா. அல்லாஹ் உங்களுக்கு துனியாவை கொடுத்துட்டு எங்களுக்கு ஆஹிராவை தர்றதா சொல்லியிருக்கிறானே, உமர் உங்களுக்கு போதாதான்னு கேட்டாங்க. அழுகையை நிப்பாட்டி விட்டு பெருமானாரை பார்த்தார். ஆஹிரா, பெருமானார் இந்த பூமியில் நடந்து கொண்டே ஆஹிரா ஆஹிரா ஆஹிராண்டார்கள்.
உமர், உங்களுடைய வீட்டுக்குள் நான் போகவில்லை என்றார்கள். ஜன்னாவிலே நீங்கள் கொஞ்சம் கோவப்படுவீங்களே, யார சொல்லலாம், என் வீட்டுக்குள்ள நீங்க போனா நான் கோவப்படுவேனா யார சொல்லலாம், பிலால் உங்க காலடி சப்தத்தை நான் கேட்டேன் என்றார்கள். இந்த துனியாவுல நாங்க அடுத்த மார்க்கெட்டுக்கு போற மாதிரி ஜன்னாவை பத்தி பேசின தோழர்கள், லஹாமா கசபத் வலக்குமா கசப்தும், அவர்களுக்குரிய பட்டு, அவர்களுக்குரிய அவர்கள் சம்பாதித்தது அவர்களுக்கு. இப்ப எங்க டேர்ன் அல்லாஹ் சொல்றான், வலக்குமா கசபத்தும், நீங்கள் சம்பாதித்தது உங்களுக்கு. அவங்க புத்தகம் பூட்டியாச்சு. இப்ப எனக்கும் உங்களுக்கு டேர்ன். நானும் நீங்களும் முடிவெடுப்போம், எப்படி வாழப்போகிறோம், எப்படி மௌத்தாக போகிறோம். அல்லாஹ் எங்களை மன்னித்து விடு. ரப்புல் ஆலமீனை சந்திக்கக்கூடிய, பெருமானார் பக்கத்தில் வாழக்கூடிய அருமையான வாய்ப்பை அல்லாஹ் தர வேண்டும் என்று பிரார்த்தித்தவனாக என் பேச்சுள்ள பிழைகளை வல்ல நாயன் மன்னித்தருள் புரிவானாக. ஆஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.